முதல்ல க்ரூக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப அந்நியமாக எல்லாருமே எல்லாருமே ரொம்ப பழகின முகங்களாக இருக்கும் பொழுது பார்க்கறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. ஆஹ் ஹரிபாஸ்கர், லாஸ்லியா, ரயான், இன்னும் இருந்த மற்ற எல்லாருமே நம்ம கூட பழகின ஆட்களை வந்து திரையில பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. They have done a very fantabulous job தான் சொல்லணும். ஒவ்வொருத்தருமே ரொம்ப எஃபர்ட் போட்டு ஆஹ் இந்த ஃபுல் மூவி வந்து ஒரு வைபாக எடுத்துகிட்டு போனது வந்து நல்லா இருந்தது. ரீசெண்ட் டைம்ஸில் ஒன் ஆஃப் the என்ன சொல்கிறது, ஒரு nice flick of ro romcom வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ மொத்த க்ரூக்கும் வாழ்த்துகள். நீங்களும் தேட்டரில் போயிட்டு இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா.
அண்ட் மஞ்சரியோட ரிவ்யூ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you ma'am.
எங்களுக்கு அந்த மாதிரி பேச தெரியல, எங்களை மன்னிச்சுக்கோங்க. நீ சொல்லு மச்சான்.
ஓகேம்மா, மறக்காம படம் போய் பாருங்க எல்லாரும். Mister Housekeeping, don't miss it.
அவ்வளவுதானா? வேற ஏதாவது சொல்லு.
வேற என்ன சொ- ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் சொல்றேன்.
ஏதாவது இருக்கா கொஸ்டின்? ஏதாவது இருக்கா அந்த படத்தை பத்தி?
இல்லைங்க, அவ்வளோதான்.
கொஸ்டின் அவங்க யாருக்கும்
Thank you. நீங்க ஆ நீங்கள் பேசிடுவாங்க.
லிவ்இன்ல இருக்கிறதா?
ஏய், இது எங்க லிவிங்ல இருக்கிறவங்க இருக்கலாம், அது தப்பு இல்லையே.
ஆ ஓகே, முன்னாடி வா.
அவர் வந்து கேட்டாரு லிவிங்ல இருக்கலாமா, அது கலாச்சாரத்தை என்ன நினைக்கிறீங்கன்னு. லிவிங்ல இருக்கிறவங்க இருக்கலாம், ஆனா அம்மா அப்பா பர்மிஷனோட இருங்க, அது தப்பு இல்லை.
இல்லை, ரெண்டு இண்டிவிஜுவலுக்கு கன்சென்ட்டாக எது இருந்தாலும் அது தப்பு இல்லை. அதனால அது அந்த இண்டிவிஜுவல் பொறுத்து.
ஆமா,
ஆனா இதுல படத்துல லிவ்இன்ன்றது ஒரு சின்ன இடத்துல தான் வரும்.
சின்ன இடத்துல இருந்தது.
அதை தாண்டி இதுல நிறைய என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்கும். ஸோ நீங்க என்டர்டெய்னிங்கா ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கலாம் இந்த படத்தை பார்த்து.
ஸோ லவ் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். ஆனா அட்வைஸா நிறைய எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எப்படி லவ் பண்ணுமோ அப்படி லவ் பண்ணுங்க. இந்த படம் வந்து நீங்க பார்த்து ரசிக்கும் போது நல்லா இருக்கும்.
அவ சொன்னதை தூக்கிடுங்க.
இதை கட் பண்ணிடுங்க.
அது சார் சொல்லுங்க.
இப்படி நீங்க வந்து
பாய் பெஸ்டியா? எனக்கு தெரியல
பாய் பெஸ்டிக்கும் லவ்வருக்கும்
என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்னு. இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல இல்ல ஆமா ஆமா நான் பாய் பெஸ்டிக்கு லவ்வருக்கும் ஒரே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கு.
பார்த்து சொல்வியா?
இல்ல இல்ல
எடிட்டிங்லாம் இருக்காது, அப்படியே போட்டுருவாங்க.
இல்ல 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 பாய் பெஸ்டிக்கும் லவ்வருக்கும் ஒரே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கு.
சரியா?
ஆனா அப்படி கிடையாது. லவ் வந்து ஒருத்தவங்க மேலதான் வரும். ஸோ அது வந்து உணர்ந்து உணர்ந்து ஒரு ஃபீலிங்கா உருவாகிறதுனால அது வந்து பாய் ஃப்ரெண்ட் மேல வருது. ஸோ இந்த படத்துல வந்து அது அது வந்து இதுல வந்து பெஸ்டி மேலேயும் லவ் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால பார்த்து லவ் பண்ணுங்க.
இல்ல, அவ சொல்றது எதுவுமே அந்த படத்துல இல்லைங்க. படத்துல நல்லா இருக்கும். தயவு செஞ்சு வந்து அந்த படத்தை பாத்துருங்க ப்ளீஸ்.
பாருங்க.
ஆனா thanks, நான் ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்கன்னா. ஆ
மொட்டை ராஜேந்திரன் வாய்ஸா?
வாய்ஸ் தல நல்லா இருக்கு தல வாய்ஸ்.
இல்ல இல்ல.
பாட்டு பாடி காமிக்கிறீங்களா நீங்க?
Thank you, thank you so much.
எல்லாரும் கூட.